அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata. இன்றைக்கி நம்மளோட ராஷி கலாட்டாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென்னை மரத்தோட ஈக்கி குச்சியை வச்சு நம்ம வீட்டுக்கு தேவையான சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த தென்னை மரம் ஈக்கி குச்சியை வச்சு சிலுங்காத எடுப்போம் பார்த்தீங்களா? 9 குச்சோ 10 குச்சோ வச்சு இந்த மாதிரி ஒவ்வொரு குச்சும் வந்து சிலுங்காத எடுக்கிற விளையாட்டு யார் யாரெல்லாம் விளையாடி இருக்கீங்கன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த விளையாட்டோட பேர் என்னன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வாங்க நம்ம டிப்ஸ்குள்ளே போகலாம். இந்த சூப்பரான இந்த ஃப்ளார் செட் வந்து நம்ம இது போல் சாட்டின் ரிப்பனும் நெக்ஸ்ட்டு வந்து ஈக்கி குச்சும் வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ வந்து உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வந்து சாட்டின் ரிப்பன் வேணுமோ அந்த மாதிரி சாட்டின் ரிப்பனை கிட்டத்தட்ட 10 சென்டிமீட்டரில் வந்து இது போல் 6லேருந்து 7 பீஸ் வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய ஃப்ளார்ஸ் வந்து நீங்கள் நிறைய பெருசாக செய்யணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், சாட்டின் ரிப்பனை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு சாட்டின் ரிப்பனும் பார்த்திங்கன்னா 10 சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதோட ஒரு சைட் பார்டர், அது பார்டர் மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஒரு சைட் பார்டரை மட்டும் அப்படியே வந்து லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி முடிச்சுட்டு ஒரு சேஃப்டி பின்னை வச்சு நீங்கள் வந்து இந்த நூலெல்லாம், இந்த பட்டு புடவைக்கெலாம் சுங்கு போடுவாங்க பார்த்திங்களா, அப்போ நூலெல்லாம் எடுப்பாங்கள்ல, அதே மாதிரி நீங்கள் வந்து லைட்டாக நீங்கள் பட்டு புடவை அளவுக்கு எஃபெக்ட் போடணுன்ற அவசியம் இல்லை, லைட்டாக பின்னு வச்சு இப்படி ரிமூவ் பண்ணாலே அந்த நூல் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே கிளியராக தெரியும். இப்போ வந்து இந்த நூல் எல்லாத்தையும் இது போல் வந்து அழகாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது போல் நடுவில் நடுவில் சிக்கும், நீங்கள் வந்து அதுக்கு வந்து பயப்பட தேவையில்லை, அது ஒன்றும் ஆகாது. நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டோம்னா சரியாயிடும். இப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க இந்த 8 பீஸிலும் நம்ம இது போல் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா கட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து நம்ம அந்த ஈக்கி குச்சி வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த ஈக்கி குச்சியோட ஸ்டார்டிங் பாயிண்டில் பார்த்திங்கன்னா நம்ம இது போல் செலோ டேப் வந்து போட்டு ஒட்டிட்டு இது போல் ஈக்கு குச்சை வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து சுற்றி விட்டுக்கலாம். நான் வந்து எப்படி சுற்றுறேன்னு பார்த்துக்கோங்க. அந்த அப்படியே பூ மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அது வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இது போல் வந்து சுற்றி முடிச்சுட்டு லாஸ்ட்லேயே வந்து செலோ டேப் போட்டு ஒட்டிக்கலாம். அப்படி உங்ககிட்ட செலோ டேப் இல்லை அப்படின்னா க்ளூ போட்டு ஒட்டுறதா இருந்தால் கூட ஒட்டிக்கலாம். ஆனால் கம்மு போட்டு ஒட்டினோம்னா ஒட்டுமான்னு எனக்கு தெரியல, வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் செலோ டேப் பார்த்திங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம ஒட்டியிருக்கதே வந்து தெரியாது. அந்தளவுக்கு நம்ம வந்து குட்டியாக கட் பண்ணி ஒட்டிட்டோம்னா நம்மளோட சூப்பரான இந்த ஃப்ளவர் செட்டப் வந்து ரெடி ஆகிடும். நம்ம வந்து இதே மாதிரியே பேலன்ஸ் 8 பீஸும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ளார்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு கீழே வந்து பாட்டம் வந்து ரெடி பண்ணோம்ல, அதுக்காக நான் என்னத்தை வந்து கட் பண்ணுறேன்னா இது போல் வேஸ்ட்டாக தூக்கி போகிற வாட்டர் பாட்டிலை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் அழகாக ரவுண்டாக. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த பாட்டிலுக்குள்ளே வந்து தர்மாக்குள்ளே வச்சோம்னா அப்படியே ஸ்ட்ரிப்பாக நிற்கும். உங்கள்கிட்ட தர்மாக்குள் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா அரிசி கூட போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். இல்லை மண், இல்லை கலர் கல் எது வேணாலும் நீங்கள் வந்து போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். நம்ம பொறுத்த வரைக்கும் அந்த ஃப்ளார்ஸ் வந்து நிற்கணும். நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன், தர்மாக்குள்ளே வந்து அழகாக அந்த பாட்டில் ஷேப்க்கு வந்து ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணி இந்த பாட்டிலுக்குள்ளே வந்து இன்செர்ட் பண்ணிக்கிறேன். இது வந்து முன்ன பின்ன இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம அந்த பாட்டிலை வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ண போகிறோம். அது எப்படி கவர் பண்ண போகிறோம் வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கீழே மட்டும் ஒரு டேப்பு, அதாவது நான் வந்து ரெட் கலர் டேப் வந்து சுற்ற போகிறேன். ஸோ அந்த டேப் சைஸ்க்கு விட்டுட்டு பேலன்ஸ் நடுவில் மட்டும் நான் என்ன பண்ணிக்கிறேன், இது போல் உள்ள நூலை வந்து அப்படியே நெருங்க வந்து சுற்றிக்கிறேன். இதுக்கும் வந்து நான் செலோ டேப் தான் வந்து நான் வந்து போட்டு ஒட்டிக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து க்ளூ இருந்துச்சுன்னா நீங்கள் க்ளூ போட்டு கூட ஒட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நான் எந்த அளவுக்கு நெருங்க அப்படியே வந்து ஒட்டி விட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம கீழேயும் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுருக்கோம். அதே மாதிரி அதே ஈக்குவல் அளவுக்கு மேலேயும் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஸ்பேஸ் விட்டுக்கலாம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீழேயும் மேலேயும் வந்து ஒரு ரெட் கலர் டேப் வந்து ஒட்ட போகிறோம். அப்படி உங்ககிட்ட கலர் டேப் இருந்துச்சுன்னா நீங்கள் கலர் டேப் கூட ஒட்டிக்கலாம். இப்போதைக்கு என்கிட்ட கலர் டேப் இல்லாததுனால இந்த நார்மலான டேப்பை வந்து நான் ஒட்டி விட்டுக்கிறேன். ஆனால் இது பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்ளார் பாட் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃப்ளார்ஸ் எல்லாத்தையும் வந்து சொருவி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ ஃப்ளார்ஸ் ஒன்று ஒன்றையும் நான் வந்து அழகாக வந்து சொருவிக்கிறேன். நல்லா நம்ம தர்மாக்குள் வச்சுருக்கிறதுனால நல்லா ஸ்ட்ரிப்பாக இருக்குது, ஆடாமல் அசையாமல் இருக்குது. உங்ககிட்ட தர்மாக்குள் இல்லைன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அரிசி, கோதுமை மாவு, அப்படி இல்லைன்னா கோதுமை எதை வேணாலும் நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ஃப்ளார்ஸ் எல்லாம் ஸ்டிப்பாக நிற்க வச்சுக்கலாம். ஒரு ஃப்ளார் பாட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ளார்ஸ் மட்டும் இருந்தால் பத்தாது, அதுக்கு லீவ்ஸும் இருக்கணும். ஸோ இது வந்து கொஞ்சம் லென்த்தாக வர்றதுனால அதே லென்த்துக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன்னா க்ரீன் கலரில் இது போல் கிளிட்டர் ஷீட்டை வந்து இது போல் சைடாக வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். 8 பீஸ்க்கும் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒவ்வொரு பீஸ்லேயும் வந்து ஒவ்வொரு இது மாதிரி கிளிட்டர் ஷீட்டை வந்து அழகாக கட் பண்ணி செலோ டேப் போட்டு ஒட்டி எடுத்துக்கிறேன். நான் வந்து ஈச் ஒன் ஒன், அதாவது ஒவ்வொரு ஃப்ளார் செட்டுக்கும் ஒவ்வொரு கிளிட்டர் ஷீட்டை வந்து இது போல் கட் பண்ணி ஒட்டி வச்சுக்கிறேன். நம்ம எல்லா ஓவராலாக எல்லாத்துக்கும் வந்து ஒட்டணும். இப்போ பாருங்கள் நான் வந்து எப்படி ஒட்டுறதுன்னு காட்டுறேன். இப்போ அது போல் நம்ம கிளிட்டர் ஷீட்டை வந்து கட் பண்ணிவிட்டு அழகாக இந்த ஃப்ளார் செட்டப்பில் வந்து பார்த்திங்கன்னா இது போல் செலோ டேப் போட்டு ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சிடலாம். அவ்வளோதான், ஓவராலாக நம்மளோட ஃப்ளவர் பாட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் வைக்கலான்னு பார்க்கலாமா? இப்போ பாருங்களேன், இதை நம்ம வீட்டு வெளியெல்லாம் வச்சோம்னா கூட பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் இது போல் ஸ்பீக்கர்லாம் இருப்போம்ல, அந்த ஸ்பீக்கர் மேலெல்லாம் கூட நம்ம இது போல் வச்சு விட்டோம். அப்படி இல்லைன்னா டிவி, ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதுக்கப்புறம் இல்லைனா நம்ம வீட்டு என்ட்ரன்ஸ் கேட்டாண்ட வந்து நம்ம ஷூ ஷாக்ஸ்லாம் அடுக்கி வைக்கிறதுக்காக இருக்கும்ல ஒரு கபோர்ட் மாதிரி, அங்கெல்லாம் கூட நீங்கள் வந்து வச்சு விட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜ் மேலெலாம் கூட வைக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் தோணுதோ நீங்கள் வந்து அதை அங்கங்கெல்லாம் வச்சுக்கலாம். இல்லை ஒரு சிலருக்கு வந்து கிச்சனை வந்து ரொம்ப அழகுபடுத்துறது பிடிக்கும். அந்த மாதிரி கிச்சனை அழகுபடுத்துகிறவங்க கூட கிச்சனில் கூட வந்து இதை வைக்கலாம். பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. எங்கே வச்சாலும் சூப்பராக இருக்குது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் இது போல் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? ஒரே ஒரு பின் இருந்தால் போதும், இனி சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணுறதுக்கு நேரம் ஆகவே ஆகாது. நம்மளோட ஹஸ்பண்ட்கிட்டையும் சாரீ கட்ட இவ்வளோ நேரமாமா உனக்கு அப்படின்னு நம்மளும் திட்டு வாங்கவும் தேவையில்லை. அது எப்படின்னு நான் போன வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் போய் அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இன்றைக்கி நம்மளோட ராசி கலெக்ஷன் வந்து சில அப்டேட் பார்க்கலாம். இந்த சாஃப்ட் சில்க் செட் சாரீ வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது போல் வந்து ரெண்டு கலரில் வந்து அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாம் வந்து இந்த பீஸ்க்கு வந்து 899க்கு கொடுத்துட்ருக்கோம் வித் ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் வந்து பல்காக வந்து வாங்குனீங்க ஒரு 10 பீஸ் 20 பீஸ்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி ஹோல்சேல் ரேட்டுக்கு வந்து கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வாங்க இந்த சூப்பரான பூனம் சாரீ கலெக்ஷன் பார்க்கலாம். இது நம்ம வந்து 499க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கிளாத் வைஸ் பார்த்திங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து சாஃப்ட்னஸை விரும்புகிறவங்க வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த சாரியில் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலருமே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு யூனிக்காக அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸை சென்ட் பண்ணி விடுவேன். நெக்ஸ்ட்டு இந்த சூப்பரான காட்டன் அனார்கலி தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம 999க்கு கொடுத்துட்ருக்கோம். அதாவது 999 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து சிங்கிள் கலர் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இது போல் நிறைய கலெக்ஷன், நிறைய குர்த்திஸ் கலெக்ஷன் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம டைரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சர், சூரத்லேருந்து டேரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்தே உங்களுக்கு கொரியர் பண்ணுறதுனால மார்க்கெட்லேயே யாருமே கொடுக்க முடியாத கம்மியான விலைக்கே கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ராசி கலெக்ஷன் அஃபிஷியல் சேனலை நீங்கள் பார்க்கலாம். நம்மளோட ரெகுலர் கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா நம்மளோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப்பும் வந்து இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயே வந்து உங்களை வந்து ஜாயின் பண்ணி வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணி நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இப்போ செலிப்ரிட்டிஸ்லாம் வேர் பண்ணக்கூடிய சூப்பரான கலெக்ஷன்ஸு, அப்புறம் கஸ்டமைஸ் கலெக்ஷன்ஸும் நம்ம அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த புஷ்பா 2 ஆடியோ லான்ச்சில் வந்து ஹீரோயினி வேர் பண்ணி கொடுத்த இந்த சாரியோட கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணும்னா கீழே தெரிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பரில் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ராசி கலாட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.